சித்தர் என்ன சொல்றாருன்னா, நான் ஒரு 300 பாட்டு பாடியிருக்கேன். அந்த 300 பாடல்களுக்குள்ள நுணுக்கமா ஒரு ஜாதகரோட ஊழ்வினைய எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத மிக நுட்பமாக என்னோட குருநாதராகிய போகர் அருட்கடாட்சத்தால 300 பாடல் மூலமா நான் கண்டுபிடிச்சி சொல்லி வச்சிருக்கேன், அதை நம்புங்க அப்படின்னு புலிப்பாணி சித்தர் சொல்றாரு. ஸோ சுருக்கமா என்ன சொல்ல வர்றாரு, இப்போதைக்கு பணம் சம்பாதிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜோதிடத்தை வச்சு பிராடுகள் தான் அதிகமாயிட்டாங்க. ஆனால் அதெல்லாம் நம்பாதீங்க, தேவையில்லை. என்னோட போகர் எனக்கு சொல்லி கொடுத்த அருட்கடாட்சத்தாலே 300 பாடல்கள்ல மிக நுட்பமா நான் வந்து எப்படி பார்க்கணும், அதை எப்படி அவங்களுக்கு வந்து எடுத்து சொல்லணும்னு நான் விளக்கமா பாடலா பாடியிருக்கேன். அதை வச்சு நீங்க சொன்னாவே போதும் அப்படின்னு தன்னோட 299வது பாடல்ல விளக்கமா சொல்லியிருக்காரு. இது என்னோட சொந்த கருத்து கிடையாது, எல்லாமே புலிப்பாணி சித்தரோட கருத்து.